அதாவது இன்னும் நம்ம இந்த பிறவியில் எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கணுமோ, எத்தனை சுகங்களை அனுபவிக்கணுமோ அவற்றையெல்லாம் அனுபவித்து இந்த பிறவியை கரைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு இந்த ஜனனமே கிடைக்கிறது இல்லையா? அதான் நம்ம சொல்கிறோம். அதாவது போன பிறவியில் நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த பிறவியில் சொகுசாக வாழ்வோம். நிறைய பேர் பார்க்குறோம் இல்லையா? அவன் பார்ப்பா எப்படி போகிறான் பார்ப்பா, காலங்கார்த்தால ஜம்முன்னு போகிறான், புது கார் வச்சுருக்கான், கவலையே கிடையாது, மனுஷன் வாரத்தில் 2-3 காரில் போகிறான் அப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவன் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, போன ஜென்மத்தில் அவன் செஞ்ச புண்ணியம் இந்த பிறவியில் அவனை நல்லா வச்சுட்டு இருக்கு. இந்த பிறவியில் ஒருத்தன் கஷ்டப்படுறானா, போன பிறவியில் பாவத்தை பண்ணியிருக்கான், பல பேரோட வயிற்றுச்சலை வாங்கி கொடுத்துருக்கான். ஸோ அதெல்லாம் அனுபவிக்கணும்.